தாய்ப்பால் சுரப்பதற்கு நேச்சுரலா இயற்கையான முறையில என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னா ஒரு தேடல் எல்லா தாய்மார்களுக்கும். நம்ம பிரெக்னன்சி டைம்ல இருக்கும் பொழுதே இதற்கான சில சத்தான உணவுகள் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் நம்ம என்னன்னா தாய்ப்பால் சுரப்பதற்காக உணவுகளை தேடி தேடி எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். ஹோம் ரெமெடி, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தாய்ப்பாலை சுரப்பதற்கு நான் என்னென்ன செய்யணும், உணவில் என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம். பால் சுண்டைக்காய் அப்படின்னு ஒரு வகை இருக்கு. இதை நிச்சயமா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம குழந்தைக்கு பாலூட்டும் பருவம் முதல் ஸோ பால் சுரப்பை தூண்டுவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு தான், சதாவரி கிழங்கு. இதுல இருந்து செய்யக்கூடிய சதாவரி நெய். Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். இன்றைக்கு நிறைய பெண்கள், தாய்மார்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் குழந்தைக்கு டூ மந்த்ஸ் ஆயிடுச்சு, த்ரீ மந்த்ஸ் ஆகுது, ஆனா எனக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ண முடியல. ஸோ மில்க் செக்ரேஷன் ரொம்ப கம்மியா இருக்கு. குழந்தை வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து த்ரீ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இடையில எனக்கு வந்து மில்க் செக்ரேஷன் இல்லாம இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ட்வின் பேபி இருக்கக்கூடிய மதர்ஸ் நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ தாய்ப்பால் சுரப்பதற்கு நேச்சுரலா இயற்கையான முறையில என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னா ஒரு தேடல் எல்லா தாய்மார்களுக்கும் இருந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில இப்போ ஆஃப்டர் டெலிவரி நம்ம என்னென்ன உணவுகள் எடுக்கலாம். சிலர் வந்து இதுக்காக சில மெடிசன்ஸ் எடுக்கிறதோ இல்ல புரோட்டீன் மில்க்ஸ் மாதிரி ஏதாவது நம்ம ஆர்டிஃபிஷியலா எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். நம்ம பிரெக்னன்சி டைம்ல இருக்கும் பொழுதே இதற்கான சில சத்தான உணவுகள் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பார்த்தோம்னா நம்ம பிரெக்னன்சி டைம்ல இப்போ ஃபீட்டஸ் வந்து நல்லா அந்த கரு வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து கரெக்டா வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம ரொம்ப ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை தேடி தேடி சாப்பிடுவோம். அதே மாதிரிதான் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமும் நம்ம என்னன்னா தாய்ப்பால் சுரப்பதற்காக உணவுகளை தேடி தேடி எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லலாம். இதுல முக்கியமா பார்த்தோம்னா கால்சியம் சார்ந்த உணவுகளை நிறைய எடுக்கணும். அடுத்தது புரோட்டீன். இது இரண்டுமே தாய்ப்பாலை சுரக்க வைக்க ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இப்போ கிராமப்புறங்கள் எல்லாம் பார்த்தோம்னா நிறைய மூலிகைகள் சேர்ந்த ஒரு கலவையை எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நாள்ல இருந்தே இந்த மருந்துகள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பார்த்தோம்னா இதுல பிரசவ லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தாய்ப்பால் லேகியம்னு இதுக்கு பேர் இருக்கு. இந்த பிரசவ லேகியம் அல்லது இது என்ன பண்ணுவாங்கன்னா பிரசவ தூள் அப்படின்னு கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. சித்த மருந்தகங்களையும் இன்னைக்கும் நமக்கு இருக்கு. இதை நம்ம சித்த மருத்துவத்துல என்னென்ன மருந்துகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சௌபாகிய சுண்டி அப்படின்ற ஒரு லேகியம் இருக்கு, பிரசவ நடகாய லேகியம். இந்த லே இந்த இரண்டு லேகியமே என்ன பண்ணும்னா, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம பாடியில இருக்கக்கூடிய பெயின், நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஃபீவரிஷா இருக்கும். ஸோ அதிகமா பெயின் இருக்கு, பாடியில பெயின் ரொம்ப இருக்குன்னா இந்த லேகியத்தை எடுத்துக்கலாம். ஸ்பெஷலா இது வந்து பார்த்தோம்னா லாக்டேட்டிங் மதர், பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த பிரசவ நடகாய லேகியம், சௌபாகிய சுண்டி, இது இரண்டுமே ஒரு நாளைக்கு காலை இரவு இரண்டு வேளையும் ஐந்து ஐந்து கிராம் நம்ம வந்து எடுத்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா அதிகமான பால் சுரப்பை தூண்டும். சரி, இதை தாண்டி ஹோம் ரெமெடி, வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தாய்ப்பாலை சுரப்பதற்கு நான் என்னென்ன செய்யணும், உணவில் என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். உணவில் பார்த்தோம்னா அதிகமா பிஞ்சு காய்கறிகளை சேர்த்துக்கணும். பிஞ்சு காய்கறிகள்னா என்னென்ன சேர்த்துக்கலாம்? முக்கியமா இதுல அவரை பிஞ்சு சேருது. இது ஒரு காயகற்ப முறை அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் முக்கியமா சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, அதிகமான தாய்ப்பாலை சுரக்க வைப்பதற்கு இந்த பிஞ்சு காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நமக்கு உறுதுணையா இருக்கும்னு சொல்லலாம். அதுல அவரை பிஞ்சு, இந்த அவரை பிஞ்சை நல்லா சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்துட்டு நிறைய பூண்டு சேர்க்கணும். நான் பூண்டு எதுக்கு சேர்க்கிறோம்னா, பூண்டு எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா தாய்ப்பாலை அதிகமாக சுரக்க வைக்கும். அதே மாதிரி மாந்தம் ஏற்படாமல் இருக்கும். ஸோ தாய்ப்பாலை ஊட்டும் பொழுது குழந்தைக்கு, நிறைய குழந்தைக்கு பால் குடிச்ச உடனே பாலை எடுத்துட்டே இருப்பாங்க. இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பூண்டு சேர்த்து சாப்பிட சாப்பிட குழந்தைக்கு ஈஸியா டைஜஷன் ஆகும். அப்போ இந்த பிஞ்சு காய்கறிகளை உணவுல நம்ம அதிகமா எடுத்துக்கணும். முதல்ல நான் சொன்னது அவரை பிஞ்சு, அடுத்தது கத்திரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு. இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பால் சுண்டைக்காய் அப்படின்னு ஒரு வகை இருக்கு. இதை நிச்சயமா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம குழந்தைக்கு பாலூட்டும் பருவம் முதல் இறுதி ஒரு இரு ஒரு வயது இரண்டு வயது வரைக்குமே நம்ம இந்த பால் சுண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும். இது எல்லாமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமான பால் சுரப்பை தூண்டும். இப்போ இந்த பிஞ்சு காய்கறிகளை என்ன பண்ணணும்னா, நம்ம சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு அதிகமான பூண்டு, முக்கியமா சீரகம் நிறைய சேர்த்து இதை சமைச்சு சாப்பிட்டுட்டு வரணும். அடுத்ததாக நம்ம கால்சியம் உணவுகள்னு சொன்னேன். கால்சியம் அப்படின்னு சொல்லும்போது பால் சார்ந்த உணவுகளை நம்ம நிறைய எடுத்துக்கலாம். அடுத்ததாக பன்னீர், சீஸ் இந்த வகைகளையும் நம்ம உணவில் நிறைய சேர்த்துக்கலாம். புரோட்டீன் சார்ந்த உணவுகள் தினமும் நம்ம நிறைய எடுக்கிறது ரொம்ப சிறந்தது. புரோட்டீன் சார்ந்த உணவுகள்னு சொல்லும்போது முளைக்கட்டிய பயிறு வகைகள், கொண்டைக்கடலை மாதிரி இதை தினமும் ஒரு கப் அளவுக்கு நம்ம டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அடுத்தது மீன் வகைகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீன் வகைகள் அப்படின்னு சொல்லும்போது பால் சுறா நமக்கே தெரியும். காலம் காலமாக பால் சுரப்பை தூண்டுவதற்கு பால் சுறாவை நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். இந்த பால் சுறாவை நல்லா மஞ்சள் போட்டு நல்லா கிளீன் பண்ணிட்டு மஞ்சள் போட்டு வேக வைத்து எடுத்துக்கணும். இதை நல்லா உதிர்த்து எடுத்ததுக்கு அப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயத்தோட பூண்டும் சின்ன சின்னதா கட் பண்ணி சோம்பு முக்கியமா சேர்க்கணும். சோம்பு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து இது வந்து சுறா புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நல்லா நம்ம பூண்டு நிறைய சேர்த்து தாய்மார்களுக்கு வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோமா அதிகமான பால் சுரப்பை இது தூண்டக்கூடியதாக இருக்கும். அடுத்தது சித்த மருத்துவத்துல பெண்களுக்குன்னே இருக்கக்கூடிய மிக சிறந்த மூலிகைகள்ல நம்பர் ஒன் அப்படின்னு சொன்னோம்னா சதாவரி, அதாவது தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு சொல்லலாம். பால் சுரப்பை தூண்டுவதற்கு இன்னைக்கு எல்லா ப்ராடக்ட்லயுமே இந்த சதாவரி இல்லாத ஒரு லாக்டேட்டிக் ப்ராடக்ட் என்ன, ஸோ பால் சுரப்பை தூண்டுவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு தான், சதாவரி கிழங்கு. இதுல இருந்து செய்யக்கூடிய சதாவரி நெய் இது நிறைய ஆஹ் பெண்களுக்கு கொடுத்து இந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கு நம்ம வந்து இந்த சதாவரி நெய்யை கொடுக்கும்பொழுது அதிகமான பலனை தருதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சதாவரி லேகியமும் நமக்கு பயன்படுது. இந்த சதாவரி லேகியமும் ஒரு நாளைக்கு இரண்டு வேளை, காலையிலும் இரவும் ஒரு பத்து கிராம் அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ அதிகமான பால் சுரப்பை தூண்டும். அடுத்து முக்கியமாக அதிமதுரம் பயன்படுது. இந்த அதிமதுரம் மூலிகையை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா அதிமதுர சூரணம் இருக்கு. இந்த அதிமதுரம் சூரணத்தை ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு பால்ல கலந்து சாப்பிடணும், ஒரு நாளைக்கு இரண்டு வேளை. முக்கியமா நான் முன்னரே சொன்ன மாதிரி சோம்பு சோம்பு வந்து பால் சுரப்பை தூண்டுவதற்கு உதவுது. அதே மாதிரி சோம்பு கஷாயம் குடிக்கலாம். சோம்பு கீரைய சிறுபருப்போடு சேர்த்து உணவில் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் அதிகமான பால் சுரப்பை தூண்டும். இன்னும் சில தாய்மார்களுக்கு என்னன்னா, என் குழந்தைக்கு ஒரு வயதுக்கு மேலேயே ஆகுது, எனக்கு பால் சுரப்பை அஹ் அதிகமா வந்துகிட்டே இருக்கு, இதற்கு என்ன பண்ணலாம், இல்ல பால் கொடுக்காம இருந்தேன்னா பால் சேர்ந்து எனக்கு மார்பகங்கள் அதிகமான வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதற்கு பால் சுரப்பை நிப்பாட்டணும் அப்படின்னா இதற்கு கடுகுரோகிணி கற்பம் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்துல இருக்கு. இதையுமே மருத்துவர் அறிவுரைப்படி அளவுப்படி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம மல்லிகை இலைகள் இருக்கு இல்லையா, மல்லிகை மலரோட இலைகளை அரைத்து மார்பகங்களை வைத்து கட்டிக்கிட்டே வந்தோம்னா பால் சுரப்பை அது நிறுத்தும். நிறைய பெண்களுக்கு வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு அப்புறம் ஒன் இயருக்கு மேலேயும் எனக்கு வந்து அதிகமா மில்க் செக்ரிஷன் இருக்கு அப்படின்றவங்க மருத்துவர் அறிவுரைப்படி நான் சொன்ன இந்த கடுகுரோகிணி கற்பத்தை பயன்படுத்தலாம். மல்லிகை இலைகளையும் நம்ம வச்சு கட்டலாம். உணவில் அதிகமான கால்சியம், புரோட்டீன் இது எல்லாமே தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். முக்கியமா நம்ம வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ற தாய்மார்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப டிப்ரெஷன் இல்லாம மைண்டை ரொம்ப ரிலாக்ஸா வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டிப்ரெஷன் இல்லாம இருக்கும்போது ஸோ எண்ணங்கள் நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம், மூடு எப்பவுமே நம்மளுக்கு ஹாப்பியா இருந்ததுன்னா ஸோ அதிகமா பால் சுரப்பை அது தூண்டுவதாக இருக்கும். அதே மாதிரி சில பெண்களுக்கு என்னன்னா ஆஹ் நிப்பிள்ஸ் வந்து ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்னால ஃபீட் பண்ண முடியல, குழந்தை வந்து பசிக்கு அழுது நான் ஃபீட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நிப்பிள்ஸ் வந்து உள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பண்ணா நிறைய பெண்கள் பண்ற தவறு என்னன்னா, ஸோ ப்ரெக்னன்சி டைம்ல இன்னர்வியர்லாம் டைட்டா போட்டு வச்சிருப்போம், அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ ஒரு சிக்ஸ்த் மந்த்ல இருந்தே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் லைட்டா ஆயில் அப்ளிகேஷன் பண்ணணும். ஸோ ஆயில் அப்ளிகேஷன் பண்ணிட்டு நிப்பிள்ஸை வந்து கொஞ்சம் நீக்கி நீக்கி விடணும். ஸோ வெளியில இழுத்து இழுத்து நம்ம விட்டுட்டு டெய்லி அது வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ டெய்லி இந்த மாதிரி பண்ணும்போது ஆஃப்டர் டெலிவரி நமக்கு நிப்பிள்ஸ் வந்து உள்ள இருக்கு, இல்லை சின்னதா இருக்கு, எனக்கு முளைக்காம்பே இல்லை அப்படின்ற பிரச்சனை இருக்காது. ஒரு செவன்த் மந்த்ல இருந்தே நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி இன்னும் சில பெண்கள் ஃபேஸ் பண்ற விஷயம் என்னன்னா, ரைட் ஆர் லெஃப்ட் ஏதாவது ஏதாவது ஒரு சைட்ல எனக்கு வந்து மில்க் செக்ரீஷன் நல்லா இருக்கு, இன்னொரு சைட்ல வந்து எனக்கு மில்க் செக்ரீஷன் கம்மியா இருக்கு, ஒரே சைடே நான் ஃபீட் பண்ற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம்னா, ஸோ மாத்தி மாத்தி ரெண்டு சைடுமே வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ பிரஸ்ட் ஃபீட் பண்ண பண்ண உள்ள இருக்கிற டக்ட்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைம்ல மில்க் செக்ரேஷன் நார்மலா இருக்கும். இது வந்து சாதாரணமான விஷயம் தான். நான் சொன்ன மாதிரி இந்த டயட் அண்ட் சித்தா மருந்துகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஸோ நார்மலா மில்க் செக்ரேஷன் வர ஆரம்பிக்கும். இந்த பதிவு நிறைய தாய்மார்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.